எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஓப்பனிங்லாம் ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆன மார்க்கெட் பொறுமையாக டவுன் சைடில் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்டே ஃபால் ஆச்சு. ஃபால் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் பன்னெண்டு மணிக்கு ஒரு சடன் ஸ்பைக்கு, நல்ல ஒரு மூவ்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து மார்க்கெட்டு செவன் ஃபிஃப்டி கிட்டேயே வந்துருச்சு. ஸோ த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட நல்ல ஒரு மூவ் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் மார்க்கெட் கன்சல்டேஷனில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட நல்ல ஒரு move, almost four hundred points பாசிட்டிவ்க்கே வந்துருச்சு மார்க்கெட் மைனஸ் ஹண்ட்ரட்லேருந்து. அதுக்கப்புறம் கடைசியாக மூணு மணி போல் மார்க்கெட் நல்லா திரும்பியும் ஒரு two hundred three hundred points fall ஆகி திரும்பியும் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட ஸ்பைக்கு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டை இன்றைக்கி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வாலட்டைலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ஓப்பனிங்லேருந்தே இந்த வாலட்டைலிட்டியை மார்க்கெட் இண்டிகேட் பண்ணிட்டு தான் இருந்துச்சு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா ப்ரீமியம் வந்து இரநூத்தி முப்பது ரூபா கிட்ட ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் முந்நூறுரூவா கிட்ட போயிருச்சு. இது வரையும் என் எக்ஸ்பீரியன்ஸில் எக்ஸ்பைரி டே அன்றைக்கி நான் முந்நூறுரூவா ப்ரீமியமை பார்த்ததே கிடையாது. மேபி இந்த கோவிட் கிராஷு அந்த மாதிரி டைமில் மேபி இந்த அளவுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ப்ரீமியம்ஸ் இருந்ததே இல்லை. ஸோ அதுவே ஒரு டவுட்டு தான் இன்றைக்கி ஏதோ ஹை வாலட்டைலிட்டி இருக்க போகுது அப்படின்னு. அதே மாதிரி ரீசெண்ட் டேஸில் ப்ரீமியம்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ப்ரீமியம்ஸ் ஹோல்ட் ஆகிட்டே இருக்குது, இறங்கவே இல்லை அப்படின்னா மார்க்கெட் வாலட்டைலிட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் இறங்க போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே மார்க்கெட் ஒரு டீசெண்டான வாலட்டைலிட்டியை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் ப்ரீமியம்ஸ் இறங்குச்சு. ஆல்மோஸ்ட்டு ப்ரீமியம்ஸ்லாம் முந்நூறுவாலேருந்து எட்டு ரூபாய்க்கு வந்துருச்சு. பட் அதை கேப்சர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது எனக்கு பெரிய கேள்வி தான், அது ரொம்ப கஷ்டம் தான். நெக்ஸ்ட் வீக்கும் அதே மாதிரி தான். டுவெல்த்து நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு போய் கடைசியில் நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஓவராலாக இதுலேயும் ஒரு நல்ல ஸ்பைக் இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி சொல்லவே தேவையில்ல, ரெண்டு நாளாக நல்ல பூலிஷாக இருந்துச்சு. இன்றைக்கி அதுவும் நல்லா மேலே கீழே மேலே கீழேன்னு போய் அதுவும் சரியான ஸ்பைக்கு கொடுத்து கடைசியில் நேற்று க்ளோஸ் ஆன இடத்துக்கே வந்துருச்சு. பேங்க் நிஃப்டியும் இன்றைக்கி டீசெண்டான வாலட்டைலிட்டி தான் இருந்துச்சு. அதுவும் பொறுமையாக டவுன் வந்து அதுக்கப்புறம் திரும்பி சடன் ஸ்பைக் ஆகி திரும்பி கடைசியில் மூணு மணி போல் கீழே விழுந்துச்சு. நாளைக்கு வந்து ஆர்பிஐ மீட்டிங் இருக்குது. ஸோ அதனால் வாலட்டைலிட்டி நாளைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம்னு நினைக்கிறேன். யாருன்னா ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. மார்க்கெட்ஸ் ஈஸியாக மூவ் ஆகலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐம்பத்தோராயிரத்தில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு அறநூறு கிட்ட வந்துருச்சு. மார்க்கெட்ஸ் நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துங்க. இன்றைக்கி சின்ன சின்ன ட்ரேட் எடுத்தேன். பட் எந்த ட்ரேட் எடுத்தாலும் இன்றைக்கி ஒர்க் அவுட்டே ஆகாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக என்ன சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா என்னோட பேட்டர்ன் வந்து ஏப்ரல் எயிட்டீன்த்து நான் எட்டு லட்ச ரூபா லாஸ் விட்டேன்னு நினைக்கிறேன் அன்றைக்கி ஒரே நாள். ஸோ அன்றைக்கி என்ன நடந்துச்சோ அதே தான் திரும்பி இன்றைக்கி நடந்துச்சு. அன்றைக்கி ஒரு ஒன்றரை மணிக்கு போல் மார்க்கெட்டு சடனாக கீழே விழுந்துச்சு. இன்றைக்கி மார்க்கெட் ஒரு மூணு பள்ளி போல் சடனாக கீழே விழுந்துருச்சு. அன்றைக்கும் ஆறுரூவா ஆப்ஷன் நூறுரூவாய்க்கு சாரி இரநூறுவாய்க்கு மேலே போயிருச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி ஆறுரூவா ஆப்ஷன் இரநூறுவாய்க்கு மேலே போயிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஆல்மோஸ்ட் சிமிலர் பேட்டர்ன் தான். நல்ல ஒரு ரைஸ் கொடுத்துட்டு சடன் ஃபால் ஆகி பேனிக் ஆகி திரும்பி ரிகவரி கொடுத்தது. மோஸ்ட்லி இந்த மாதிரி மார்க்கெட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சிம்பிளாக இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த மார்க்கெட்டில் உங்களுக்கு ஸ்கில் செட்டெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வெஸ்ட் ஜஸ்ட்டு ஒரு லக்கு தான் வேணும் இந்த மார்க்கெட்டில் பணம் பண்ணுறதுக்கு. ஸ்கில் செட்டெல்லாம் வச்சு ஒன்றுமே பணம் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட் அப்படி தான் இருக்குது. ரேண்டம் மூவ்ஸு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ப்ரைஸிங்லாம் லைக் பிளாக் சோல் ஃபார்முலாலேருந்து வருதா இல்லை வேறு ஏதாவது இடத்துலேருந்து வருதான்னு எனக்கு தெரில. எதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரைஸிங்கில் மார்க்கெட் மூவ் ஆகுதுன்னே தெரில. ஃபுல்லாக மேனிப்புலேஷன் தான் சொல்லணும் அப்படின்னா சிம்பிளாக. ஸோ அந்தளவுக்கு மார்க்கெட் வந்து அதே மாதிரி லிக்விடிட்டியும் மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியாக இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ரீசெண்டான சேஞ்சஸ்லாம் எக்ஸ்ட்ரா வாலட்டிலிட்டி தான் இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி தெரியுது. எதுவும் பெருசாக வாலட்டிலிட்டியை குறைச்ச மாதிரியும் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. பட் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருந்துங்க. நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி சின்ன சின்ன ட்ரேட்லாம் பண்ணேன். சென்செக்ஸில் ஒரு ஸ்டேடல் போட்டு நிஃப்டியில் நிறைய எட்ஜை பை பண்ணி வச்சேன். அதில் ஒரு ப்ராஃபிட்டும் வரல. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா மார்க்கெட்டு மூவ் ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு நிஃப்டியில் பை பண்ண எட்ஜெல்லாம் ஜீரோக்கு போயிடுச்சு. பட் இன்றைக்கி பண்ண நல்ல விஷயம் என்ன அப்படின்னா லைக் ஆல்மோஸ்ட் லாஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிட்ட காமிக்கும். பட் ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா நான் இந்த பொசிஷனில் நேற்று வச்சிருந்த பொசிஷனில் ஒன் பாயிண்ட் டூ எல்லுக்கு இல்லை ப்ராஃபிட் தான் இன்றைக்கி புக் பண்ணியிருக்கேன். பட் அதுவும் ஓகே, டீசெண்டாக இன்றைக்கி மார்க்கெட்ஸ் இருந்தனால லைக் மேபி நான் கரெக்டான டைமுக்கு புக் பண்ணிட்டேன்னு கூட சொல்லலாம். நான் புக் பண்ணது கரெக்டான டைம் ஆயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா மார்க்கெட் இங்கே இருக்கும் போதே பாதி குவான்டிட்டியை புக் பண்ணிட்டேன். சம்திங் அரௌண்ட் ஒரு த்ரீ எயிட் சம் குவான்டிட்டி எவ்வளோ வச்சுருந்தேன், அதில் பாதி இங்கே புக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு அப் சைடு போயிட்டு நின்றதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பாதி புக் பண்ணிட்டேன். அப்படி இப்படி ஓரளவுக்கு புக் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு டீசெண்டாக கரெக்டான டைமிங்கில் எக்ஸிட் ஆகிட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. இன்கேஸ் நான் டைமிங்கில் எக்ஸிட் ஆகலை அப்படின்னா பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டில் க்ளோஸ் ஆகிருக்கும். காஸ்ட் டு க்ளோஸ் ஆகிறதுக்கு காரணமும் நெக்ஸ்ட் வீக்கில் பெரிய டிகே எதுவும் நடக்கலை. ஸோ அது ஒரு நல்ல அட்வான்டேஜாக போச்சு எனக்கு. பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் வீக் ஜீரோ ஆயிருச்சு. நெக்ஸ்ட் வீக் அப்படியே என்ன ப்ரைஸில் நேற்று க்ளோஸ் ஆச்சோ அதே ப்ரைஸில் க்ளோஸ் ஆயிருச்சு. அது ஒரு ரீசன் தான் இன்றைக்கி நான் ப்ராஃபிட் பண்ணதுக்கு, வேறு எந்த ரீசனுமே கிடையாது. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் டிகே ஆகல, கரண்ட் வீக் ஜீரோவில் போயிருச்சு. ஸோ மோஸ்ட்லி நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா டெல்டா மூவ் கம்மியாக இருந்தால் நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். பட் ஸ்டில் டெல்டா மூவ் இருந்தனால ஒன்றும் பண்ண முடியல. பட் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் லக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா மார்க்கெட் பெருசாக மூவ் ஆகாதுன்னு நினச்சி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் இருக்கும்போது இந்த பொசிஷன் எடுத்தேன். பட் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரடுக்கு வந்ததுக்கப்புறமும் அந்த பொசிஷன் நல்லா ப்ராஃபிட் கொடுத்துச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் தான். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா என் பொசிஷனில் ஆல்மோஸ்ட் லாங் வேகாக தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வாலட்டிலிட்டி ரீசெண்ட் டேஸில் அதிகமாக இருக்கனால நான் ஷார்ட் வேகாக பதில் அப்படியே லாங் வேகால மாதிரி பொசிஷனை ட்ரேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா எண்பதாயிரம் காமிக்கும் லாஸு. எண்பதாயிரம் ஏன் லாஸ் காமிக்கும் அப்படின்னா நான் இப்போ ஆக்சுவல் பொசிஷனில் புட் சைடு செல் பண்ணி வச்சுருந்ததை நேற்று க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரைக் மேலே ஏறி வந்தேன். ஸோ அதனால் ரெண்டு லட்ச ரூபா ப்ராஃபிட் உள்ளே போயிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. அதில் இப்போ எண்பதாயிரரூவா வந்துருச்சு அப்படின்னா காலைல ஓப்பனிங்கில் மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டுன்றதோட மைனஸ் ஒன் பாயிண்ட் எயிட்டில் ஓப்பன் ஆச்சு. ஒன் எல் காலைல ஓப்பன் ஆகி கொஞ்சம் நேரத்துலேயே அப்படியே போயிருச்சு. ஸோ அப்படின்னும் போது டீசெண்டான ப்ராஃபிட் தான். மேபி நெக்ஸ்ட் வீக்கும் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீக்கு நாளைக்கு ஆர்பிஐ மீட்டிங் இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அதுக்கப்புறம் தான் பொசிஷன் எடுக்கணும். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. சிம் சிம்பிளாக சொல்லணும்னா திரும்பி போன வாரம் எடுத்த பொசிஷன் மாதிரி தான் பொசிஷன் எடுப்பேன். மோஸ்ட்லி ஷார்ட் பண்ணுறது இந்த மார்க்கெட்டில் வாய்ப்பு பணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு இப்படி தான் ப்ரீமியம் ஒர்க் ஆகுது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் போகணும். மோஸ்ட்லி இப்போ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ப்ரீமியம்ஸில் ரேண்டம் பிஹேவியர் இருக்கனால ப்ரீமியம்ஸை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் நம்ம இன்றைக்கி நேற்றுலாம் கிடையாது, இந்த ப்ரீமியம் கூட தான் குடும்பம் நடத்தின்னு இருக்கோம். ஸோ அதனால் அதோட பிஹேவியர் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போதைக்கு நீங்கள் எந்த ஆப்ஷனை ஸ்டார்ட் பண்ணாலும் காசு பண்ண முடியாது. அதுதான் இப்போதையோட ப்ரீமியம் பிஹேவியர். ஸோ ஒரு பார்த்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.